Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷுக்கு வந்து ஒரு டைரக்டர் நான்கு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்லக்க. அது என்னென்ன டைரக்டர், என்னென்ன படங்கள், எந்த வருஷம் டைரக்ஷன் பண்ணிக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷுக்கு ஒரு டைரக்டர் நான்கு நான்கு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. அது எந்த டைரக்டர், என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. மூணு டைரக்டருங்க. அதில் ஃபஸ்ட்டு டைரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம செல்வராகவன் தாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தனுஷனுடைய இருபதாவது வயசில் காதல் கொண்டேன் அப்படிங்கிற படத்தை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்ஷன் பண்ணிக்காப்புல செல்வராகவன் அவங்க தம்பியான தனுஷுக்கு. இந்த படத்தில் வந்து சோனியா அகர்வால் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் வினோத் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்துக்கு இசை யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். ரெண்டாவது படம் நம்ம தனுஷுக்கு செல்வராகவன் வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தனுஷுனுடைய இருபத்தி மூணாவது வயசில் புதுப்பேட்டை அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் சோனியா அகர்வால் நடிச்சிருக்காப்புல, நம்ம ஸ்னேகாவும் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் கொக்கி குமார் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம த வித்தியாசமாகவே நடிச்சிருப்பாப்புலங்க. இந்த படத்துக்கு இசை யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தனுஷுக்கு செல்வராகவன் மூணாவது படமாக ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தனுஷுனுடைய இருபத்தி எட்டாவது வயசில் மயக்கம் என்ன அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்புல நம்ம செல்வராகவன். இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியா ரிச்சா கங்கோபத்தியா அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் கார்த்திக் சுவாமிநாதன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். நாலாவது படம் நம்ம தனுஷ்க்கு செல்வராகவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில், அதாவது நம்ம தனுஷனுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் நானே வருவேன் அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா இந்திரஜா ரவிச்சந்திரன் அப்படிங்கிற கதாநாயகி நம்ம தனுஷுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துலையும் டபுள் ரோல் நடிச்சிருக்காப்புல நம்ம தனுஷ். இதில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் பிரபு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த நாலு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு சூப்பர் ஜோடியாக நடிச்சிருக்காப்புல எந்த கதாநாயகி அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் நம்ம இப்போ செல்வராகவன் டைரக்ஷன் பண்ண படங்களை பற்றி பார்த்தாச்சு. அதுக்கடுத்த டைரக்டர் பார்த்திங்கன்னா நம்ம வெற்றிமாறன் தாங்க. வெற்றிமாறன் நம்ம தனுஷ்க்கு நான்கு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி நாலாவது வயசில், அதாவது நம்ம தனுஷுனுடைய இருபத்தி நாலாவது வயசில் பொல்லாதவன் படம் தாங்க. இந்த படத்தை டைரக்டர் வெற்றிமாறன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து பிரபு சங்கர் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. அதாவது பிரபு பிரபு தான் கூப்பிடுவாங்க இந்த படத்தில்.
இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக வந்து ரம்யா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காப்புல. இதில் வில்லனா பார்த்தீங்கன்னா நம்ம டேனியல் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துலாம். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷுக்கு வெற்றிமாறன் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தனுஷுனுடைய இருபத்தி எட்டாவது வயசில் ஆடுகளம் படம் தாங்க. இந்த படத்தை நம்ம டேரக்டர் வெற்றிமாறன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் கேபி கருப்பு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சிருப்பாப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக டாப்ஸி வந்து நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காப்புல. இதில் வந்து நான் வந்து கிருஷோ வந்து நடிச்சு பார்ப்பலாங்க, சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலாங்க. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தனுஷுக்கு வெற்றிமாறன் இயக்கிய மூணாவது படத்தை பற்றி பார்த்துலாம். மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தனுஷுனுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் வட சென்னை தாங்க. இந்த படத்தை டேரக்டர் வெற்றிமாறன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் நம்ம தனுஷ் அன்பு அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக ஆண்ட்ரியா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து சந்தோஷ் நாராயணன் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது, மியூசிக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து நம்ம தனுஷ்க்கு வெற்றிமாறன் நான்காவது படம் என்ன படம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஆறாவது வயசில், அதாவது நம்ம தனுஷுனுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் அசுரன் படம் தாங்க. அசுரன் படத்தை டேரக்டர் வெ வெற்றிமாறன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து சிவசாமி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக மஞ்சு வாரியா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காப்புல. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷுக்கு வெற்றிமாறன் நான்கு படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. அதில் மூணு படங்களுக்கும் ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காப்புல. ஒரே ஒரு படத்துக்கு மட்டும் சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சிருக்காப்புல. இந்த நான்கு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பிடிச்சிருக்கு, பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றிமாறன் டைரக்ஷன் பண்ண நான்கு படங்களை பார்த்தாச்சு. தனுஷ்க்கு பார்த்தீங்கன்னா நான்கு படங்கள் டைரக்ஷன் பண்ண டேரக்டர் பார்த்தீங்கன்னா மித்ரன் ஜவஹர் தாங்க. மித்ரன் ஜவஹர் டைரக்ஷன் பண்ண நான்கு படங்களை பற்றி பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தனுஷுனுடைய இருபத்தி அஞ்சாவது வயசில் யாரடி நீ மோகினி அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷு வி வாசு அப்படிங்கிற கேரக்டரில் நம்மளை சூப்பராகவே நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக நயன்தாரா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் வந்து யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இது ஒரு சூப்பரான சூப்பர் ஹிட் படங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மித்ரன் ஜவஹர் தனுஷுக்கு ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தனுஷுனுடைய இருபத்தி ஏழாவது வயசில் குட்டி அப்படிங்கிற படம் தாங்க டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் வந்து நம்ம தனுஷ் வந்து குட்டி அப்படிங்கிற கேரக்டர்லேயே சூப்பராக நடிச்சு பார்ப்பலாங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக ஸ்ரேயா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து மூணாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். மூணாவது படம் நம்ம தனுஷுக்கு டைரக்டர் மித்ரன் ஜவஹர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தனுஷுனுடைய இருபத்தி ஏழாவது வயசில் உத்தம புத்திரன் அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தை இந்த படத்தில் சிவா இந்த படத்தில் சிவராமகிருஷ்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாப்லங்க. ஆனால் இந்த படத்தில் சிவா சிவா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக ஜெனிலியா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து விஜய் ஆண்டனி இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தனுஷ்க்கு மித்ரன் ஜவஹர் வந்து நாலாவது படமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில், அதாவது நம்ம தனுஷினுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சுப்பாப்ல. ஆனால் இந்த படத்தில் ஃபுல்லாகவே ஜூனியர் பழம் அப்படிங்கிறதான் கூப்பிடுவாங்க. இந்த படத்தில் வந்து மூணு கதாநாயகி நடிச்சுக்காப்லங்க நம்ம தனுஷ்க்கு ஜோடியா. இந்த படத்தில் நித்யா மேனன் கதாநாயகியாக நடிச்சுக்காப்ல. ரெண்டாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா ரிஷி கண்ணா, மூணாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா பவானி சங்கர். இந்த மூணு பேருமே நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக நடிச்சுக்காப்ல. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தனுஷ்க்கு மூணு டேரக்டர் நான்கு நான்கு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அதில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்டா Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள்.